மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்ட ஆட்சியர் அன்பழகன் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். எழுபத்தி இரண்டாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் தேசிய கொடியினை மதுரை மாவட்ட ஆட்சியர் அன்பழகன் கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றார். அதனைத் தொடர்ந்து சமாதான புறாக்களை பறக்கவிட்டார். முதல்வரின் சிறந்த காவலர்களுக்கான பதக்கங்களை சான்றிதழ்களை நூற்றி நாற்பத்தி ஒன்பது காவலர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மதுரை மாவட்டத்தில் சிறந்த பணி மற்றும் சமூக சேவைகளுக்கான விருதினை இருநூற்றி அறுபத்தி மூன்று நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இதேபோல் நலத்திட்ட உதவிகள் சுமார் இருபத்தி ஓரு லட்சத்து இருபதாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் மதிப்பீட்டில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் காவல்துறையின் தென் மாவட்ட தலைவர் முருகன் மற்றும் மாநகர காவல் ஆணையர் பிரேம் ஆனந்த் சின்ஹா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜித் குமார், வருவாய்த்துறையினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
தானத்துக்கே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தானத்துக்கே நல்ல தானத்துக்கு அற்புதமான இந்த விழாவிலே நம்முடைய மரியாதை நெறிப்படி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் கொண்டிருக்கிறார்கள். முன்னோடியாக திகழ்ந்த பாரத தேசத்தினுடைய கண்ணியமிக்க நம்முடைய பாரத தேசத்திற்கு இந்த சுதந்திர காற்றை நாம் சுவாசிப்பதற்கு அத்தனை காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து assistant platoon commander rank trainer Rajasekar, Madurai city home guard. மிகச் சிறப்பாக நம்முடைய இன்ஸ்பெக்டர் ரேங்க் பூபதி நாகதீபா கம்பெனி கமாண்டர் அவர்கள் தலைமை. அவர்களை தொடர்ந்து தேசமாக உயர்ந்ததற்கு அதி கிராமமாக இருந்து செயல்பட்ட அத்தனை அருமைக்குரிய இந்த விழாவிலே இந்த ஆண்டு தியாகிகளுடைய முதுமை கருதி அவர்களுடைய இல்லம் சென்று அவர்களுடைய வரிசையாக தங்களது அணிவகுப்பை நிகழ்த்த இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய மூவர் trainer W S I rank Selvi Shobana அவர்கள், மதுரை சிட்டி செகண்ட் பிளாட்டூன் அவர்கள், அவர்களை தொடர்ந்து armed reserve Madurai district third platoon அவர்களை தொடர்ந்து W S I Selvi Shobana Madurai city second platoon அவர்களை தொடர்ந்து S S I rank trainer James armed reserve Madurai district third platoon வெகு சிறப்பாக அந்த அணிவகுப்பை செய்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்.
வர்ணத்தை தாங்கி இருக்கக்கூடிய வண்ண பலூன்களை இப்பொழுது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பறக்கவிட இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக உலகத்திற்கு சமாதான வண்ண பலூன்கள் பறக்கவிடப்படுகிறது. காவி நிறம் என்பது தியாகத்தையும், வெண்மை என்பது சமாதானத்தையும், பச்சை என்பது வளமையும் குறிக்கின்ற இந்த மூவர்ணம் இன்றைய காவல்துறையை சார்ந்த பெருமக்களுக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பதக்கங்களை அணிவிக்கின்ற விலங்கு அந்த பெருமக்களுக்கு வெகு சிறப்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பதக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். திரு பவுன்ராஜ், திரு ராஜேஷ், திரு விஜயராஜன், இந்த சுஜாதா அவர்களை தொடர்ந்து சிசிஐடபிள்யூ சிஐடி மதுரை மாவட்டம் திருமிகு விஜயன், திரு நாகூர் கனி, திரு ரமேஷ், திரு சுரேஷ், திரு கணேசன், திரு குண சுஜாதா அவர்களை தொடர்ந்து சிசிஐடபிள்யூ சிஐடி மதுரை மாவட்டம் திருமிகு விஜயன், திரு நாகூர் கனி, திரு ரமேஷ், திரு சுரேஷ், திரு கணேசன், திரு குண திரு பவுன்ராஜ், திரு ராஜேஷ், திரு விஜயராஜன் இந்த அந்த பெருமக்களுக்கு வெகு சிறப்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பதக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையை சார்ந்த பெருமக்களுக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பதக்கங்களை அணிவிக்கின்ற விலங்கு வண்ண பலூன்கள் பறக்கவிடப்படுகிறது. காவி நிறம் என்பது தியாகத்தையும், வெண்மை என்பது சமாதானத்தையும், பச்சை என்பது வளமையும் குறிக்கின்ற இந்த மூவர்ணம் இன்று அவர்களை தொடர்ந்து W S I Selvi Shobana Madurai city second platoon அவர்களை தொடர்ந்து S S I rank trainer James armed reserve Madurai district third platoon வெகு சிறப்பாக அந்த அணிவகுப்பை செய்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து assistant platoon commander rank trainer Rajasekar Madurai city home guard மிகச் சிறப்பாக நம்முடைய இன்ஸ்பெக்டர் ரேங்க் திருமதி நாகதீபா கம்பெனி கமாண்டர் அவர்கள் தலைமை. அவர்களை தொடர்ந்து trainer W S I rank Selvi Shobana அவர்கள் மதுரை சிட்டி செகண்ட் பிளாட்டூன் அவர்கள். அவர்களை தொடர்ந்து armed reserve Madurai district third platoon நம்முடைய பாரத தேசத்திற்கு சுகந்த காற்றை நாம் சுவாசிப்பதற்கு அதிக இடமாக இருக்கிறது. அத்தனை தியாகிகள் நெறிப்படி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசமாக உயர்ந்த நிலையில் அதிகமாக இருந்து செயல்பட்ட அத்தனை தியாகிகளையும் நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமைக்குரிய இந்த விழாவினை இந்த ஆண்டு தியாகிகளுடைய முதுமை கருதி அவர்களுடைய இல்லம் சென்று அவர்கள் மாவட்ட அற்புதமான இந்த விழாவினை நமது madurai மாவட்டத்தை அவர்களை பெருமையை பெருமையை அவர்கள் எல்லோரும் பாரதிலே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. தானத்திலே நல்ல தானத்திலே.